அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். முழு நிலவு, நிலவு முழுமையாகத்தான் எப்போதும் இருக்கிறது. நாம் இங்கிட்டும் அங்கிட்டுமாக சுற்றி கொண்டிருக்கிறதுனால அதனுடைய கோணத்திற்கு தகுந்த மாதிரி அது முழுசா தெரிகிறதும் பிறையாக தெரிவதுமாக பூமியின் சுழற்சி காரணமாக நிலவு தேஞ்சு தேஞ்சு பெருசு பெருசா ஆகுதானா அப்படி எதுவும் இல்லை. சூரியனுடைய வெளிச்சம் படக்கூடிய அந்த இடம் மாறுது, அதனுடைய அளவு மாறுது. நாம் சுற்றி கொண்டிருக்கிற காரணத்தினால அந்த கோணங்கள் மாறும்போது நம்மளோட பார்வைக்கு அப்படி தெரியுது. இந்த நிலாவுக்குன்னு உள்ள இருந்து வெளிச்சத்தை வெளியிடக்கூடிய தன்மை ஏதாவது இருக்கா அப்படின்னா இல்லை. சூரியனோட வெளிச்சம் அதன் மேல படும்போது அது அப்படி வெளிச்சமா நம்ம கண்ணுக்கு தெரியுது. சூரியன் ஒரு இடத்துல இருக்கு, பூமி ஒரு இடத்துல இருக்கு, நிலா ஒரு இடத்துல இருக்கு. எல்லாம் உருண்டையாக இருக்கிறது, எல்லாம் சுற்றி கொண்டிருக்கிறது, எல்லாம் தனக்கென்று ஒரு வட்டப்பாதையை அமைத்து சுற்றி கொண்டிருக்கிறது. இந்த வட்டப்பாதைகளை இவற்றுக்கு தந்தது யார்? ரொம்ப நாளா சூரியன் சுற்றி கொண்டிருக்கு அப்படிங்கிறதே ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஸ்கூல் டேஸ்ல தெரியாது. பிறகு சூரியன் தனக்கென்று ஒரு வட்டப்பாதையை அமைத்து கொண்டு சுற்றி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 230 மில்லியன் அல்லது பில்லியன் ஆண்டுகளுக்கு மேல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த காலக்கணக்கு எவ்வளவுன்னே தெரியல. அது அதுக்கு மேல ஆச்சரியமா இருந்தது. இதுவரைக்கும் 18 முறை சூரியன் சுற்றி வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது எவ்வளவு நீளமான தொலைவாக இருந்தா சூரியன் படைக்கப்பட்ட காலத்துல இருந்து 18 தடவை தான் சுத்தி வந்திருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கும்போது அவ்வளவு பிரமிப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்கிறது. இவற்றையெல்லாம் திரும்பி பார்த்து யோசிக்க வச்சது திருக்குரான். நட்சத்திரங்கள் விழுந்து மடியும் இடத்தின் மீது சத்தியமாக இறைவன் ஒரு இடத்துல சொல்றான். அப்ப அது எந்த இடம்னு தேடிய போது யூனிவர்ஸ் பத்தின அறிவு, யூனிவர்ஸ் பத்தின ஆராய்ச்சி, யூனிவர்ஸ் பத்தின அறிவியல், இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்சிருக்க விஷயங்கள் அப்படிங்கிறதுக்குள்ள போய் நம்ம அதை தெரிஞ்சுக்கிறதுக்குரிய ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சது. குரான் தான் அதற்கு அடித்தளமிட்டு கொடுத்தது. குரான் வழியாக ஒவ்வொரு சத்தியமான விஷயங்களையும் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது, ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இந்த தெரிகிற வட்ட நிலா அதனுடைய இயக்கம் தெரிகிறது. அந்த இயக்கம் தெரிகிற போது அதனுடைய படைப்பின் பிரம்மாண்டம் தெரிகிறது. படைப்பின் பிரம்மாண்டம் தெரிகிற போது படைத்தவனின் பிரம்மாண்டம் தெரிகிறது. சுபஹானல்லாஹ். அதே போல இந்த கடல், அந்த நிலவொளியினுடைய ஒளி கீற்றுகள் பட்டு அவ்வளவு பளபளப்பாக ஒரு வைர தாளை விரித்து வைத்ததை போல மினுமினுத்து கொண்டிருக்கிறதே அந்த தண்ணீர், உள்ளுக்குள்ள எவ்வளவு ஆழம், இங்கிருந்து ரசிச்சு பார்க்கிறோம். அதே பொங்கினால் என்ன நடக்கும்? அதே கடலுக்கடியில நில அதிர்வு ஏற்பட்டால் என்ன நடக்கும்? சுனாமியை நாம் யாரும் மறந்து விடவில்லை, அப்படிதானே? அப்போ இவ்வளவு பிரம்மாண்டங்களையும் கடலுக்குள்ள வைத்திருக்கிற இந்த கடலை பற்றி ஆராய்ச்சி செய்கிற போது கடலினுடைய பிரம்மாண்டம் புரிகிறது. கடலினுடைய பிரம்மாண்டம் புரிகிற போது அது படைக்கப்பட்டதனுடைய ஆழம், அர்த்தம், தெளிவு விளங்குகிறது. அது அந்த பிரம்மாண்டத்தை விளங்கி கொள்ளும் போது படைத்தவனுடைய பிரம்மாண்டம் விளங்குகிறது. அதே மாதிரிதான் இந்த கோள்களை பற்றி, சூரியனை பற்றி, நாம் அமர்ந்திருக்கிற இந்த பூமி ஒரு பெரிய பந்து, அதுல அவ்வளவு வேகமாக உட்கார்ந்து சுத்தி கொண்டிருக்கிறோம். ஃப்ளைட்ல போகும்போது நம்ம எவ்வளவு வேகமா போறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஒரு பெரிய வெஹிக்கிள்ல டிராவல் பண்ணிட்டு போகும்போது நம்ம உள்ளுக்குள்ளேயே கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம் தாண்டிட்டோம் அப்படின்னா எவ்வளவு வேகத்துல போறோம்ங்கிறது நமக்கு வெளியில தெரியாது, நம்மளால உணர முடியாது. ஆனால் பயணம் வேகமாக நடந்து கொண்டிருக்கும். அதே மாதிரி இவ்வளவு பெரிய பூமி பந்து, ஒரு பால், அதுக்கு மேல பூச்சி மாதிரி ஒட்டி கொண்டிருக்கிறோம். இப்போ நானும் நீங்களும் சுற்றி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது எத்தனை பெரிய சத்தியம். அந்தரத்துல தொங்கி கொண்டு சுத்தி கொண்டிருக்கிறோம். இப்ப இங்க இருப்போம், அடுத்த செகண்ட் வேற எங்கேயாவது சுத்துவோம், அடுத்த செகண்ட் அடுத்த செகண்ட்னு அப்படியே சுத்தி கொண்டே வேற இடத்துல டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து பிறந்ததுல இருந்து மரணிக்கும் வரை நாம் பயணித்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் பக்கத்துல இருக்கவனை அடிமையாக்க முயற்சி செய்யறோம், ஏமாத்த முயற்சி செய்யறோம், பொய் சொல்ல முயற்சி பண்றோம், புறம் பேச முயற்சி பண்றோம், நான் தான் பெரியவன் நிரூபிக்க முயற்சி பண்றோம், இறைவன் ஹராம் என்று தடுத்த வேலைகளை எல்லாம் செய்வதற்கு முயற்சி பண்றோம், தலையில எல்லாத்தையும் ஏத்திக்க முயற்சி பண்றோம், பெரிய சொத்துக்களை சேர்க்க முயற்சி பண்றோம். இப்போ இந்த பிரம்மாண்டங்களை பத்தியெல்லாம் பேசும்போது நமக்கு என்ன வரணும், ஆட்டோமேட்டிக்கலா என்ன வரணும் அப்படின்னா, மனிதன் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற ஒரு நினப்பு வரணும். நான் ஒண்ணுமே கிடையாது இதுக்கு முன்னாடி அப்படிங்கிற நினப்பு வரணும். இவற்றையெல்லாம் படைத்த இறைவன் மட்டும்தான் மிகப்பெரியவன், அந்த இறைவனுக்கு கட்டுப்பட்ட அடிமைகளாகத்தான் நம்ம எல்லாரும் இங்க இருக்கிறோம் அப்படிங்கிறது நினப்பு வரணும். அப்படி நினப்பு வரும்போது நாம் கைகளிலே அணிகிற அடுக்கடுக்கான வளையல்களும் நினைவுக்கு வரணும். நான் அப்படிதான் இதை கனெக்ட் பண்ண விரும்புறேன். இந்த செய்திகளை பற்றி நான் நிறைய பேசணும்னு நினைச்சேன். இந்த அடுக்கடுக்கான வளையல்கள் அப்படிங்கிறதே ஒரு கான்செப்ட் ஆக்கணும்னு நினைச்சேன். அதை இந்த நேரத்துல இவற்றோடு சேர்த்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுக்கடுக்கான இந்த சத்தியங்களை, வானத்தை, இந்த பூமியை, இந்த பூமி பந்தை, இந்த நிலவை, கோள்களை, சூரிய குடும்பத்தை, அதன் பிறகு இது போல பல குடும்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு கேலக்சியை, பல கேலக்சிகள் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டத்தை, அத்தனை கருந்துளைகளை, பிளாக் ஹோல்ஸ், நிறைய பிளாக் ஹோல்ஸ் இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை, அது எல்லாமே ஒரு கணக்குப்படி சுத்திக்கிட்டு இருக்குங்கிற இந்த பிரம்மாண்டங்களை யோசிக்கும் போது மனுஷன் தனக்கென்று எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கொண்டு பிறருக்கு கொடுக்காமல் இருக்கக்கூடிய அப்படிங்கிற தன்மை இருக்குல்ல. இதை பற்றி அடுத்த காணொலியில விரிவாக பேசணும்னு நினைக்கிறேன். நாம் கண் முன்னால் பார்த்து இறைவனுடைய பிரம்மாண்டத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும், படைத்த இறைவனுடைய அத்தாட்சிகளை விளங்கி கொள்ள வேண்டும்ங்கிறதுக்காக தான் இறைவன் சொல்றான், இவற்றை நிமிர்ந்து பார்க்க மாட்டீங்களா, இவற்றை ஆராய்ச்சி பண்ண மாட்டீங்களா, இந்த மகத்துவத்தை விளங்குபவர்களுக்கு இந்த சத்தியம் மகத்தானது என்று விளங்கும்னு குரான்ல பல சத்தியங்களை இறைவன் செய்திருக்கிறான். இங்க உட்கார்ந்து இந்த வீசுகிற காற்றிலும் கேட்கிற கடல் அலை சத்தத்திலும் வீசுகின்ற அந்த நில ஒளி வெளிச்சத்திலும் தான் எத்தனை அத்தாட்சிகள், அல்லாஹ்வினுடைய அத்தனை சத்தியங்களும் இந்த அத்தனை விடயங்கள் வாயிலாகவும் ஓங்கி ஒலிக்குது, ஓங்கி ஒலிக்குது, ரெண்டுமே செய்யுது, சவுண்ட் அண்ட் லைட். சுபஹான் அல்லாஹ். இவற்றையெல்லாம் கண்டு அதை ஆய்வு செய்து குரான் வழியாக அவற்றை தேடி கண்டடைகிற பாக்கியத்தை தந்த இறைவன் மிகப்பெரியவன். நிச்சயமா நீங்களும் ஒரு ஒரு நாளும் வானத்தை பாருங்கள், நிலவை பாருங்கள், பூமியை பாருங்கள். ஏன் பிறையை கொண்டு இஸ்லாம் ஒவ்வொன்றையும் கணக்கிடுகிறது என்பதற்கான கனெக்டிவிட்டியை ஆராய்ச்சி பண்ண பாருங்க. அவற்றை உங்கள் பிள்ளைகளோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், பேசுங்க, அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுங்க. உங்களுக்கு உங்கள் பிள்ளைகள் கற்றுக் கொடுப்பார்கள். அப்படியான சூழ்நிலைகளை வீட்டில் உருவாக்கணும். இதெல்லாம் மட்டும்தான் நான் பெரியவன், நான் சொல்றதை நீ கேளு அப்படிங்கிற பெரிய பெரிய ஆதிக்க சக்திகள் அப்படின்னு நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆதிக்க வர்க்க பிரிவினைகளை உடைக்கும். இறைவனுடைய பிரம்மாண்டங்களுக்கு வீடு இடம் கொடுத்தா மட்டும்தான் இங்கே நான் தான் பிரம்மாண்டம்னு பேசி கொண்டிருக்கிற மனித மனப்பான்மைகள் உடையும். அப்படி இல்லை அப்படின்னா நான் யார் தெரியும்ல, நீ வாயை மூடிட்டுரு, உனக்கு என்ன தெரியும், நீ வீட்டுக்குள்ள போ, நான் யார் தெரியுமா அப்படின்னு மனிதன் நினைக்கிற பொழுதுகள் எல்லாம் இறைவன் கேட்கிறான், நான் யார் தெரியுமா அப்படின்னு. அது மனுஷனுடைய ஆணவ இறைச்சல்களால் சூழ்ந்திருக்கக்கூடிய அவனுடைய எனர்ஜிக்கு கேட்கறது இல்லை. நிச்சயமாக இறைவன் மிகப்பெரியவன், மனிதர்கள் யாவரும் அவனுடைய அடிமைகள். இந்த கான்செப்ட் உலகமெல்லாம் சென்று சேர்ந்துருச்சு அப்படின்னா இந்த உலகத்துல எந்த பிரச்சனையுமே இருக்காது. மனுஷன் நிம்மதியா இருப்பான், சந்தோஷமா இருப்பான், யாரும் கஷ்டம்னு இருக்க மாட்டாங்க. ஒரு அமைதி நிறைந்த பூங்காவாக இந்த உலகம் இருக்கும். இந்த ஒரு கான்செப்டை கொண்டு போய் சேர்க்க முடியாம தான் பலவேறு விஷயங்களும் தட்டு தடுமாறி கொண்டிருக்குது. நம்மால் முடிந்த மட்டும் இந்த உண்மைகளை சத்தியங்களை பேசிக்கொண்டு இந்த பூமியிலிருந்து பயணத்தை நம்ம வெளியே கொண்டு போவோம்ல. அப்ப நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அந்த பயணத்தை செய்யணும்னு நினைக்கிறேன். அடுத்த காணொளியில் அடுக்கடுக்கான வளையல்களும் அடுக்கடுக்கான சத்தியங்களும் அப்படிங்கிறதுல சந்திப்போம்.